ஆண்டவர் டிஎம்எக்ஸ் முறுக்கு கம்பிகளின் அரசன்.
அனைவருக்கும் வணக்கம். இது மனிதா மனிதா. சார் வணக்கம் சார்.
வணக்கம் ராம்.
சார், இன்றைக்கு ஒரு இரண்டு செய்திகள் என்பது இருக்கு சார். முதல் செய்தி, உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியாக, அதாவது ஐம்பத்தி இரண்டாவது தலைமை நீதிபதியாக பதவியேற்றிருக்கக்கூடிய கவாய் அவர் வந்து மும்பையில நடந்த ஒரு நிகழ்ச்சி ஒண்ணுல கலந்துட்டு வந்திருக்காரு. அங்கு அவர் பேசின விஷயம் அப்படிங்கிறதான் இன்றைக்கு உங்களோட டிஸ்கஸ் பண்ணலாம்னு எடுத்தது. அவர் பேசும்போது நீதித்துறையோ இல்ல அரசோ நாடாளுமன்றமோ இதையெல்லாம் காட்டிலும் அரசமைப்பு சட்டம் தான் உயர்வானது அப்படின்னு குறிப்பிட்டு பேசியிருக்கிறார். இந்த சமயத்துல அவருடைய பேச்சு அப்படிங்கிறது மிக முக்கியமா கவனிக்கப்படுது. அவருடைய பேச்சை நீங்களும் பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
இந்த அடுத்த செய்தியில உண்டான செய்தியோட தொடர்ச்சியாகத்தான் இதையும் பார்க்கிறேன்.
ம்.
ஏன்னா அந்த Tamilnadu அரசுக்கும் Tamilnadu ஆளுநருக்கும் இடையிலான அந்த வழக்கு, அந்த வழக்கிற்கு உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்த உடனேயே குடியரசு துணைத் தலைவர் வந்து ரொம்ப கோபமாக எதிர்வினையாற்றினாரு.
ஆமா.
அப்போ அவர் வந்து உச்சநீதிமன்றம் என்ன ஒரு சுப்ரீம் பார்லிமெண்டா, பார்லிமெண்ட்டை விட உயர்ந்ததா, நாடாளுமன்றத்தை விட உயர்ந்ததா அப்படிங்கிற கேள்வியை அவர் எழுப்பினாரு.
ம்.
நாடாளுமன்றம் தான் உயர்ந்தது, நாடாளுமன்றத்துக்கு ஆணையிடுவதற்கு வேறு யாருக்கும் உரிமை இல்லை அப்படின்னு எல்லாம் கடுமையான எதிர்வினையை அவர் ஆட்டினாரு.
ம்.
அதற்கு இப்ப ரொம்ப நிதானமாக உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி பதில் சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு தான் புரிந்து கொள்ள வேண்டியதாக இருக்குது.
ம்.
நம்ம மனிதா மனிதாவை பொறுத்த வரைக்கும் அதை தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த பிரச்சனை பற்றி நாம எல் நிறைய தடவை பேசியிருக்கிறோம்.
ம்.
ஏன்னா உச்ச Tamilnadu India ல உயர்ந்தபட்சமாக இருக்கக்கூடியது இந்திய அரசமைப்பு சட்டம் தான். இந்திய அரசமைப்பு சட்டம் தான் இந்த மூன்று பிரிவுகளுக்கும் அதிகாரத்தை பகிர்ந்து கொடுத்திருக்கிறது.
ம்.
செப்பரேஷன் ஆஃப் பவர்ஸ் அப்படிங்கிற தலைப்பின் கீழே அவங்களுக்கு உச்சநீதிமன்றத்துக்கும், அதாவது நீதித்துறைக்கும், சட்டம் இயற்றும் துறைக்கும், நிர்வாகத்துறைக்கும், மூன்று துறைகளுக்கும் அதனதன் அதிகார வரம்புகளை நிர்ணயித்திருக்கிறது.
ஆ. ம்.
இதுல நீதித்துறைக்கு இருக்கக்கூடிய கூடுதலாக, கூடுதல்னா இந்த சென்ஸ் அவங்களை கொடுத்திருக்கக்கூடிய கூடுதல் பொறுப்பு, நாடாளுமன்றத்துல சட்டமன்றங்கள்ல இயற்றப்படக்கூடிய சட்டங்கள் இந்திய அரசமைப்பு சட்டத்தின் அடிப்படை அம்சங்களோடு இயைந்து போகிறதா அல்லது விரோதமாக இருக்கிறதா அப்படின்னு ஆய்வு செய்து அதை ஏற்பது அல்லது நிராகரிப்பது அப்படிங்கிறதுக்கான அந்த மறு ஆய்வு செய்யும் ஒரு அதிகாரத்தை இந்திய அரசமைப்பு சட்டம்
ம். ம்.
உச்ச நீதிமன்றத்துக்கு கொடுத்திருக்குது. உச்ச நீதிமன்றம் தானாக எந்த அதிகாரத்தையும் எடுத்துக்கொள்ளவில்லை. இந்திய அரசமைப்பு சட்டம் உச்ச நீதிமன்றம்னு ஒண்ணு இருக்கணும்னு சொல்லுது. அதுல இருக்கக்கூடிய நீதிபதிகள் எப்படி தேர்வு செய்யப்படுவார்கள், யார் பதவி பதவியில் அமர்த்துவார்கள் அப்படிங்கிறத பத்தி சொல்லுது.
ம்.
அவர்களுடைய அதிகாரம் என்னன்னு சொல்லுது. இது எல்லாத்தையும் சொல்வது இந்திய அரசமைப்பு சட்டம் என்றால், அந்த இந்திய அரசமைப்பு சட்டத்தை உருவாக்கியது யாருன்னா இந்தியர்களாகிய நாம். அதை யாரோ அறிஞர்கள் வந்து அவர்களுடைய சொந்த கெப்பாசிட்டியில அதை உருவாக்கவில்லை. இந்தியர்களாகிய நம்முடைய ஆணைக்கு இணங்கி அங்க ஒரு குழு இருந்து இந்த இந்திய அரசமைப்பு சட்டத்தை உருவாக்கியது. அப்படின்னா இந்திய அரசமைப்பு சட்டத்துக்கு உரிமையாளர்கள் யாருடைய இயற்றுதல் அதுல இருக்கு அப்படின்னு பார்த்தா அது இந்திய மக்களாகிய நாம் தான்.
மக்கள். ம்.
இந்திய மக்களாகிய நாம் தான்.
ம்.
ஆனா விவரம் தெரியாதவர்கள் நீதிமன்றங்கள்லயும் சரி, நீதிமன்றங்கள்ல பேசுறவங்க விவரம் தெரிஞ்சவங்களாக இருந்தாலும் வாதத்துக்காக விவரம் தெரியாத விஷயங்களை பேசக்கூடும்.
ம்.
அதே மாதிரி தொலைக்காட்சி விவாதங்களுக்கு வரக்கூடியவங்களும் அதே மாதிரி விவரம் தெரிஞ்சவங்களும் தெரியாத மாதிரி பேசக்கூடும். இல்ல தெரியாதவர்களாகவே வந்து தெரியாத விஷயங்களை பேசிட்டும் போகக்கூடும்.
ம்.
ரெண்டுக்கும் வாய்ப்பு இருக்கு. அவங்க எல்லாரும் வந்து இதுல வந்து அர்த்தம் இல்லாத கேள்விகளை கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள்.
ம்.
அதாவது என்ன, குடியரசுத் தலைவருக்கு வந்து இதை பற்றி கேட்கக்கூட உரிமை கிடையாதா அப்படின்னு. கேட்பதற்கு உரிமையா இல்லைன்னு யாருமே சொல்லலை. அதுதான் நூத்தி நாற்பத்தி மூணாவது பிரிவு அரசமைப்பு சட்டத்துல நூத்தி நாற்பத்தி மூணாவது பிரிவு. இது இப்படி ஒரு நீங்க கருத்தை உச்ச நீதிமன்றத்திடம் கேட்கலாம். ஆனா அதுக்கு அவங்க என்ன செய்யணும்னு உச்ச நீதிமன்றம் சொல்லுது இல்லை. அதை நம்ம பல இடத்த பல தடவை பேசியாச்சு. அவங்க வந்து கருத்து சொல்லலாம், கருத்து சொல்லாம இருக்கலாம் அப்படின்னு இன்னொரு வகையில இந்திய அரசமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வருவதற்கு முன்னால போட்ட உடன்பாடுகள் தொடர்பாக, அக்ரிமெண்ட் தொடர்பாக அல்லது ட்ரீட்டிஸ் தொடர்பாக ஏதாவது உடன்படிக்கை, உடன்பாடு, அந்த ரெண்டு தொடர்பாகவும் ஏதாவது சிக்கல் இருந்ததுன்னா அந்த சிக்கல் தொடர்பாக கருத்து கேட்டு பிரசிடென்ட் வந்து உச்சநீதிமன்றத்துக்கு கடிதம் அனுப்பினால் அதற்கு கட்டாயமாக அவர்கள் கருத்து சொல்லணும்.
ம். ம்.
இந்த மாதிரியான விஷயத்துக்கு கருத்து சொல்லணும்னு அவசியம் இல்லை. அவங்க அஞ்சு அஞ்சு ஃபைவ் மெம்பர் பெஞ்ச் போடலாம், ஐந்து பேர் கொண்ட அமர்வு ஒன்றை போடலாம், அவர்கள் விசாரிக்கலாம். விசாரிச்சுட்டு முடிவாக கருத்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா ஏற்கனவே உச்சநீதிமன்றம் ஏதாவது இந்திய விடுதலை தொடங்கி விடுதலைக்கு பிறகு எழுபத்தி ஐந்து ஆண்டுகளாக குடியரசுத் தலைவருடைய அதிகாரம் என்ன, அவருடைய பங்களிப்பு என்ன, ஆளுநர்களுடைய பங்களிப்பு என்ன, அவர்களுடைய அதிகாரம் என்னங்கிறது தொடர்பாக ஏராளமான வழக்குகள் வந்திருக்குது, உச்சநீதிமன்றத்துக்கு போயிருக்குது.
ம்.
அவை எல்லாவற்றிற்கும் உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்திருக்குது.
ம்.
அதனால புதிதாக நாங்கள் நீங்கள் கேட்ட எந்த கேள்விக்கும் பதில் சொல்ல வேண்டியது இல்லை. You can refer to Supreme Court verdicts அப்படின்னு கூட அவங்க சொல்ல முடியும்.
okay. ம். சார், அப்போ வந்து இப்போ பாஜகவினர் பண்ற இந்த ரியாக்ஷனுக்கு ஒரு அ இந்த கவுண்டருக்கான ஒரு ரியாக்ஷனா இத பார்க்கலாமா சார்? கவாய் அவர்களுடைய பேச்ச.
ஆஹ் கவாயுடைய பேச்சை, அதாவது நேரடியாக நீதிபதிகள், உச்ச நீதிமன்ற நீதிபதிகள், அதுவும் தலைமை நீதிபதி நேரடியாக அரசியல்வாதிகளோடு மோதுவதில்லை. எதிர்கட்சியினுடைய ரோலை அவங்க எடுக்கிறது இல்லை.
ம். அது எங்க அந்த கேள்வி வந்துச்சு?
ஆனா சட்ட ரீதி சட்ட ரீதியாக ஒரு சிக்கல் வரும்போது, அது பொதுவெளியில தவறாக பேசப்படும் போது அதை கரெக்ட் பண்ண வேண்டிய பொறுப்பு அவருக்கு இருப்பதாக பேசியிருக்கலாம்.
ஆ. Yes sir. ம். ஏன்னா அவர் பேசும்போது ஒரு வரிய குறிப்பிட்டிருக்காரு.
அவர் வந்து யாருல அவர் வந்து தன்கருக்கு, குடியரசு துணைத் தலைவருக்கு பதில் சொல்லல, இந்த தீர்ப்பு தீர்ப்பு தொடர்பாக வந்திருக்கக்கூடிய சர்ச்சைகளுக்கு பதில் சொல்லல. அங்க ஒரு முக்கியமான நிகழ்வு நடக்குது, அந்த நிகழ்வை ஒட்டியும் இதை சொல்லலாம்.
ம்.
நான் உயர்ந்தவன் இல்ல, நீங்களும் உயர்ந்தவர்கள் இல்ல, நம்ம எல்லாருக்கும் இந்திய அரசமைப்பு சட்டம் சமமான அதிகாரத்தை தான் கொடுத்திருக்குது, அதன்படி ஒரு புரோட்டோகால் இருக்கு. குடியரசு துணை சாரி உச்ச நீதிமன்றம் தலைமை நீதிபதி தலைமை நீதிபதி இந்தியாவின் தலைமை நீதிபதி ஒரு ஊருக்கு வந்தார்னா அங்க இருக்கக்கூடிய அந்த மாநிலத்தின் தலைமைச் செயலாளரும் காவல்துறையினுடைய தலைவரும் அவரை பார்த்து வரவேற்பது அல்லது அவர் அவரை சந்திப்பது அப்படிங்கிறது ஒரு புரோட்டோகால்ல இருக்கு.
தலைமை நீதிபதி. காவல். ம். அதுவே பின்பற்றப்படல.
நீங்க செய்திருப்ப நீங்க யாரும் வரல, அது சரியா அது சரியா சரியில்லையாங்கிறத உங்க பார்வைக்கே நான் விட்டுறேன்.
அவர் அதுக்கடுத்த ஒரு ம்.
இதுல நிர்வாகமும் வசதி இல்லை, நாடாளுமன்றமும் வசதி இல்லை, உச்ச நீதிமன்றமும் உயர்ந்தது இல்லை,
ம். அடுத்த உயர்ந்தது.
அரசமைப்பு சட்டம் தான் உயர்ந்தது அப்படின்னு அந்த இடத்துல அந்த கான்டெக்ஸ்ட்ல அவர் சொல்லியிருக்காரு அப்படின்னு புரிந்து கொள்ளலாம்.
இன்னொன்னு இருக்கு சார். இப்ப நீங்க சொல்லும்போது தான் அதுவும் தோணுது. இப்ப மூன்றும் வந்து பரஸ்பரம் மரியாதை குடுத்து செயல்படணும்னு ஒண்ணு சொல்லியிருக்காரு. ஒண்ணு. இரண்டாவது புரோட்டோகால் ஃபாலோ பண்ணாம இருக்கிறதுலயும் வந்து அ இது குறித்து நான் மேற்கொண்டு எதுவும் பேச விரும்பல. இருந்தாலும் மக்கள் தெரிந்து கொள்ளணும் இத அப்படின்னு ஒரு வார்த்தையை குறிப்பிட்டிருக்காரு. அதனுடைய அர்த்தம் என்னவாக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஆமா ஆமா. அதாவது இது நான் எளிதாக கடந்து போயிட போயிட போகக்கூடிய ஒரு விஷயம்தான். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் நான் பெருசுபடுத்த விரும்பல. ஆனால் நீங்க வந்து இப்படி செய்றீங்கல்ல, அந்த புரோட்டோகாலை கடைபிடிக்காம இருக்கிறீங்கல்ல, அதை மக்களுக்கு தெரியப்படுத்துகிறேன்னு சொல்றாரு. அதற்குள்ள இன்னும் ஆழ்ந்த பொருள் இருக்கு.
ம்.
என்னை நீங்க புறக்கணித்ததுக்கு அரசியல் ரீதியான காரணங்கள் காரணமா, இல்ல வேறு ஏதேனும் காரணங்கள் இருக்கா அப்படிங்கறதெல்லாம் அவங்க தான் சொல்லணும், அரசு தான் சொல்லணும்.
ம். ம். ம்.
அரசுக்கே தெரியாம, முதலமைச்சருக்கு தெரியாம, ரெண்டு துணை முதலமைச்சர்களுக்கு தெரியாம அதிகாரிகள் இண்டிபெண்டா செயல்பட்டாங்களோ? புதிய India ல அதிகாரிகள் எல்லாம் வந்து நிர்வாகத்துல சுதந்திரமாக செயல்படுவதற்கான அதிகாரத்தை பெற்றவர்களாக இருக்கிறார்கள்னு நாளைக்கு சொன்னாலும் சொல்லுவாங்க சொல்லுவாங்க.
<laughs> சொல்லுவாங்க.
அது கூட சொல்லலாம், வாய்ப்பு இருக்கு. அந்த கான்டெக்ட்ல தான் அவர் வந்து சொல்றாரு.
அதான் ரீசன்ட் நீங்க பேசும்போது குறிப்பிட்டீங்க சார், இவங்களுக்கு உரிமை இதெல்லாம் கேட்கறதுக்கு இவங்களுக்கு உரிமை இல்லையான்னு சொல்ற டோனு. அதே மாதிரி வந்து அ நாடாளுமன்றம் தான் சிறந்தது அப்படின்னு சொல்ற டோனு. இதெல்லாம் வந்து இப்போ அ அவங்களுடைய வசதிக்காக புதுசா இப்போ பயன்படுத்துறாங்களோ அப்படின்னு நீங்க சொல்லும்போது அது தோணுது சார். அ அடுத்த செ இதோட ஒட்டிய செய்தி சார்.
ஆமா,
நீங்க குறிப்பிடும்போது சொன்னீங்க. இரண்டாவது செய்தியினுடைய ஒரு இதா தான் இதுவும் இருக்கு அப்படிங்கிற மாரி சொன்னீங்க. பட் முத இந்த செய்தி அப்படிங்கிறது Tamilnadu முதல்வர் முன்னெடுத்திருக்கக்கூடிய ஒரு முயற்சி. மாநில சுயாட்சியை கா காப்பதற்காக ஒரு எட்டு மாநில முதல்வர்களுக்கு ஒரு கடிதம் ஒண்ணு எழுதியிருக்கிறாரு. கூட்டாக சேர்ந்து இந்த போராட்டத்தில் ஈடுபடணும் அப்படின்னு ஒரு அழைப்பையும் விடுத்திருக்கிறாரு. அதாவது அ ஏற்கனவே உச்சநீதிமன்ற தீர்ப்பு தொடர்பாக குடியரசுத் தலைவர் கே எழுப்பியிருக்கக்கூடிய அந்த பதினான்கு அ வினாக்கள், அது தொடர்பான விவகாரத்துல மீண்டும் ஒரு கூட்டு இயக்கமாக இந்த முயற்சி அ வரு வர வரப்போகுதோ அப்படிங்கிற ஒரு பார்வை இதிலிருந்து வரும்போது தெரியுது. நீங்க இத எப்படி பார்க்குறீங்க சார்?
முதலமைச்சர் எடுக்கக்கூடிய முயற்சி வந்து ரொம்ப அவசியமானது. அவர் புதிதாக நேற்று அந்த கடிதத்தை புதிதாக எழுதல. அவர் அது தொடர்பாக அந்த பதினாலு கேள்விகள் எழுப்பிய உடனேயே, குடியரசுத் தலைவர் மாளிகையிலிருந்து அந்த கடிதம் போன உடனே, உச்சநீதிமன்றத்துக்கு போன உடனேயே அவர் அதை ஒரு எதிர்வினை ஆற்றியிருந்தார்ல, அப்பவே அதை சொல்லிட்டாரு.
ம். ம்.
எல்லா எல்லாரும் சேர்ந்து ஒருங்கிணைந்து இந்த போராட்டத்தை நடத்தணும் அப்படிங்கிற கருத்தை வந்து அப்போதே அவர் முன் வச்சிருந்தாரு. ஆஹ் அதைத்தான் இப்போ அப்போ சொல்லியிருந்த ப்ரொப்போசலை நேற்று நடைமுறைப்படுத்தி இருக்கிறார், நேற்று செயல்படுத்தி இருக்கிறார், நேற்று கடிதம் எழுதி அவங்களுக்கு அனுப்பியிருக்கிறாரு.
விஷயத்த ம். ம். ம்.
அதுதான் அதுல முக்கியமானது. ஜனநாயக ரீதியாக, அதாவது கூட்டாட்சியாக இருந்தாலும் சரி, அல்லது மதச்சார்பின்மையாக இருந்தாலும் சரி, அல்லது மாநிலங்களுடைய அதிகாரங்கள் தொடர்பானது, மாநில சுயாட்சி சம்பந்தமான விஷயங்களாக இருந்தாலும் சரி, அரசியல் கட்சிகள் வந்து இந்திய ஜனநாயகத்துல என்ன ரோல் பிளே பண்ணுது, அவர்களுக்கு எவ்வளவு பங்களிப்பு இருக்கு, அவர்களை எப்படி மதித்து நடக்கணும் போன்ற விஷயங்களாக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு விஷயத்துக்கும் யாராவது ஒருவர் வந்து முன்முயற்சி முன் யாராவது முன் வந்து புதிய முயற்சிகளை எடுத்துக்கொண்டே இருக்க வேண்டியது இருக்குது பத்தாண்டுகளாக.
ம். ம். ம்.
அது இன்றைக்கு இருக்கக்கூடிய இன்னொரு செய்தி வச்சுக்கோங்க.
Yes sir.
இந்த பல வெளிநாடுகளுக்கு போய், ஐநா நாடுகளுக்கு போய் இந்த பயங்கரவாதத்துக்கு எதிராக India வின் நிலைப்பாடை விளக்கி சொல்லுங்கள்னு ஒரு ஏழு குழுக்களை போட்டிருக்காங்கல்ல, அந்த குழுக்கள் ஏழு குழுக்கள் போட்டிருக்காங்க.
ஆமாங்க சார். ஏழு பேர் கொண்ட குழு. Okay, okay sir.
ஏழு குழுக்கள் போட்டிருக்காங்க.
அந்த கனிமொழி அவர்கள் எல்லாம் இடம்பெற்றிருந்த அந்த குழு தான் சொல்றீங்க.
அந்த தலைமையில கனிமொழி தலைமையில, திமுகவின் கனிமொழி தலைமையில ஒரு குழு,
ஆ, ஓகே, ஓகே சார். ஒரு குழு. ஆ, சுப்ரியா சுலே.
நேஷனல் கான்ஃபரன்ஸினுடைய சாரி நேஷனல் நேஷனலிஸ்ட் காங்கிரஸ் பார்ட்டியினுடைய சுப்ரியா சுலேயுடைய தலைமையில ஒரு குழு, BJP தலைமையில ஒரு இரண்டு குழு, BJP கூட்டணி கட்சிகள் தலைமையில ஒரு இரண்டு குழு, வெஸ்ட் பெங்கால் அவர் ஒருத்தர்னு இல்ல காங்கிரஸ் தலைமையில சசி தரூர் தலைமையில சசி தரூர் தலைமையில ஒரு குழு அப்படின்னு போட்டிருந்தாங்க.
காங்கிரஸ்ல இருந்து சார் சசி தரூர். எஸ். ம்.
அதுல வெஸ்ட் பெங்கால் பிரதிநிதி வந்து நான் அந்த குழுவில் பங்கேற்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாரு.
ம்.
அந்த கட்சி வந்து அதற்கான நிலையையும் தெளிவுபடுத்திடுச்சு. நீங்க உங்க இஷ்டத்துக்கு எங்க எம்பிக்களை தூக்கி தூக்கி போடுறது சரியில்லை, எங்க கட்சியில இருந்து யார எல்லாம் போடலாம்னு சொல்லி நீங்க கேட்டு நாங்க கொடுக்குற ஆளைத்தான் நீங்க போடணும் அப்படின்னு அவங்க வந்து அதுக்கு ப்ரொட்டஸ்ட் பண்ணிட்டாங்க.
ம். ஓகே.
வெஸ்ட் பெங்கால்ல மமதா பானர்ஜியினுடைய ஆல் India திரிணாமுல் காங்கிரஸ் ஏஐடிசி வந்து அதுக்கு ப்ரொட்டஸ்ட் எது எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க.
ம்.
காங்கிரஸ்ல இருந்து ஏற்கனவே அவங்க நாலு பேர் கொடுத்தாங்க. அதுல ஒரே ஒருவருடைய ஒரு பெயரை தான் சேர்த்திருக்காங்க. மீதி மூன்று பேர் காங்கிரஸ் கொடுத்த பெயர்கள் இல்ல, வேறு மூன்று பேரை உள்ள சேர்த்துட்டாங்க. அதுல ஒண்ணுதான் சசி தரூர் அப்படிங்கிறதும் அது ஒரு சர்ச்சை தனியாக ஓடிட்டு இருக்குது.
ம்.
இப்படி நடைமுறைகள் தொடர்பாக யாராவது முன்முயற்சி எடுக்கிற மாதிரி இந்த கூட்டாட்சி தொடர்பான பிரச்சனைகளுக்கு ஆளுநர் தன்னுடைய இஷ்டத்துக்கு எல்லாவற்றையும் நிலுவையில வச்சிருந்து வீட்டோ, பாக்கெட் வீட்டோ கொண்டவராக, அதிகாரம் கொண்டவராக செயல்பட்டால் மாநிலங்கள் எப்படி செயல்பட முடியும் அப்படின்னு கூட்டாட்சி தொடர்பாக, மாநில அதிகாரம் தொடர்பாக, மாநிலங்களுடைய செயல்பாடு தொடர்பாக, மாநில செயல்பாட்டை முடக்கும் ஆளுநருடைய செயல்பாடு தொடர்பாக இது எல்லாவற்றுக்கும் பதிலளிக்கிற மாதிரி அந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பு தீர்ப்பு வந்தது வந்தது இல்ல.
ம்.
அதை முடக்குவதற்கு முயற்சி எடுக்கிறாங்க, முயற்சி பண்றாங்க அப்படின்னு முதலமைச்சர் வந்து அதற்கு எதிராக ஒருங்கிணைந்த போராட்டத்தில் அனைவரும் சேர்ந்து நிற்போம் அப்படின்னு அந்த கடிதம் எழுதியிருக்கிறாரு.
ம்.
அதே நேரத்துல இன்னைக்கு டைம்ஸ் ஆஃப் India ல ஓய்வு பெற்ற நீதிநாயகம் சந்துரு ஒரு ஆர்டிக்கிள் எழுதியிருக்கிறாரு.
எதை பத்திங்க சார்?
அதுவும் அதுவும் ரொம்ப முக்கியமானதாகத்தான் இருக்கு. இது தொடர்பாகத்தான் நாடகம் முடிஞ்சிடுச்சு, ஆனாலும் திரை போட மாட்டேங்கிறாங்க, இன்னும் காட்சிகள் இருக்கிறது போல ஒரு புது நாடகத்தை அரங்கேற்ற இருப்பது போல அப்படி அதை இழுத்துட்டு போறாங்க அப்படின்னு ஒன்றிய அரசுக்கு எதிராக ஒன்றிய அரசு செய்யக்கூடிய செயல்களை அவர் விவரிச்சு ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறாரு.
ஓகே. <laughs> ம். ம். ம்.
அதுல இது எல்லா பிரச்சனையும் குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தங்கர் பேசினதுல இருந்து தான் ஆரம்பிக்குது.
ம்.
நாடாளுமன்றம் உயர்ந்தது, உச்சநீதிமன்றம் வந்து நாடாளுமன்றத்தை உயர்ந்தது இல்ல அப்படின்னு அவர் பேசியதனுடைய தொடக்கமாக இது ஆரம்பிச்சது. நாடகத்தின் வில்லன் ஆர் என் ரவி எதுவுமே பேசாம மௌனமாக இருக்கிறாரு, எதுவுமே நடக்காதது போல இயல்பாக நடக்கிறாரு. அவர் வேந்தர் கூட இல்ல பல்கலைக்கழகங்களுக்கு இல்ல அப்படின்னு மாத்தி விட்டதுக்கு அப்புறமும் அவர் வந்து சில பல்கலைக்கழக வேந்தர்களை அழைத்து, துணைவேந்தர்களை அழைத்து கூட்டம் போடுறதுக்கு முயற்சி பண்றாரு.
ம். ம். ம்.
இதையெல்லாம் எப்படி இயல்பாக எதிர்கொள்வது
ம்.
அப்படின்னு அவரு கேட்டிருக்கிறாரு. அந்த தீர்ப்புல உங்களுக்கு பிரச்சனை இருந்ததுன்னா நீங்க மறு ஆய்வுக்கு போங்க, அந்த தீர்ப்புல உங்களுக்கு பிரச்சனை இருந்ததுன்னா சீராய்வு மனுக்கு போங்க. Review petitions and curative petitions ரெண்டு தான் அந்த தீர்ப்பை மாற்றுவதற்கு வாய்ப்பு உருவாக்கி இருக்கக்கூடிய சூழல். அந்த இரண்டு மனுக்கள் தான்.
ம்.
அது இல்லாம இப்படி நீங்க ஆஹ் அப்படி இல்லாம நீங்க இப்படி கேட்கறதுனால ஒண்ணுமே நடக்காது.
அது இல்லாம ம்.
அங்க தீர்ப்புக்கு மாறாக அந்த ஏதேனும் கருத்து சொன்னா கூட அந்த கருத்து வந்து மாநிலங்களை கட்டுப்படுத்தாது, குடியரசுத் தலைவரை கட்டுப்படுத்தாது, ஒன்றிய அரசை கட்டுப்படுத்தாது.
ம். ஓகே.
அது தனியாக ஒரு எக்ஸ்பென்சிவ் ப்ரொசீஜருக்கு பிறகு கிடைக்கக்கூடிய ஒரு ஒப்பீனியனாகத்தான் இருக்கும். ஏழைகளுக்கு சட்ட உதவி செய்வதற்காக ஏழைகளுக்கு சட்ட உதவி செய்வதற்காக ஏழைகளுக்கான சட்ட வாரியம் இருக்கு.
குடுத்த தீர்ப்பு குடுத்ததுதான்.
குடியரசுத் தலைவர் மாளிகையில, முகலாய தோட்டத்துல மாளிகையில இருக்கக்கூடியவர்களுக்கு கருத்து சொல்வதற்காக இந்த பரிந்துரை
இருக்கு.
உச்சநீதிமன்றத்தினுடைய இந்த கருத்துரை இருக்கு அப்படின்னு அவர் அதுல குறிப்பிடுறாரு.
ம்.
அதுல இன்னொரு விஷயமும் சொல்றாரு. அரசமைப்பு சட்டத்தால உருவாக்கி, அரசமைப்பு சட்டம் உருவாக்கி அப்பாயின்மெண்ட் தான் அட்டார்னி ஜெனரல், அரசு தலைமை வழக்கறிஞர் ஒருவர் இருக்காரு.
ம்.
அவரிடமும் இது போன்ற சந்தேகங்களை கேட்பதற்கு அனைத்து உரிமைகளும் குடியரசுத் தலைவருக்கு இருக்கு.
ம்.
அவர்கிட்ட இது குறித்து ஒன்னும் கேட்காம நீங்க வந்து உச்சநீதிமன்றத்துல கேட்கிறீங்கன்னா நீங்க ஏதோ ஒரு பிளானை எக்ஸிக்யூட் பண்றீங்கன்னு தான் பொருள் கொள்ள வேண்டியதாக இருக்கு.
ஓகே.
ஏன்னா இது யாரையும் கட்டுப்படுத்தாது.
ம்.
அப்போ வேற ஏதோ பொலிட்டிக்கல் டிராமாவுக்காகத்தான் இந்த மாதிரி வேலைகளை நீங்க செய்யறீங்கன்னு முடிவெடுக்க வேண்டியது இருக்கு அப்படின்னு சந்துரு சொல்லியிருக்கிறாரு.
ம். ஓகே.
அதுவும் ரொம்ப முக்கியமான இது.
ரொம்ப முக்கியமானது. ச இன்னொன்னு நான் கேட்கணும்னு நினைச்சது சார். அது இறுதி கேள்வியா கூட இருக்கலாம். அ அ அந்த தொகுதி மறுசீரமைப்புக்கு பிறகு, இப்போது திரும்பவும் மாநில சுயாட்சி இந்த விவகாரம் வந்து நாடு தழுவிய ஒரு வடிவம் பெறுதோ அப்படின்னு பார்க்கும்போது தெரியுது. நீங்க அத எப்படி பார்க்குறீங்க சார்?
நாடு தழுவிய வடிவம் பெறுவதற்கான அனைத்து வாய்ப்புகளும் இது போன்ற அனைத்து பிரச்சனைகள்லயும் இருக்கு.
ம். ம்.
இதுல தனித்தனியான பிரச்சனைகளாக இதை பார்க்க முடியாது.
ம்.
ஆனா தனித்தனி பிரச்சனைகளாக இந்த பிரச்சனையில கூட ஆளுநருடைய செயல்பாடு தொடர்பாக பினராயி விஜயன் வந்து கேரளா அரசு வந்து ஒரு வழக்கு போட்டிருக்குது.
ம்.
அந்த வழக்குல இந்த தீர்ப்பு தான் வந்துடுச்சு இல்ல, Tamilnadu அரசுக்கும் Tamilnadu ஆளுநருக்கும் இடையில உண்டான வழக்குல தான் தீர்ப்பு வந்துடுச்சு இல்ல, அதுதானே எங்க மாநிலத்துக்கும் பொருந்தும், அதனால நாங்க நாங்க போட்ட வழக்கை வேண்டாம் வாபஸ் வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க கேரள அரசு.
அரசினுடைய ம். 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 ம்.
அதுக்கு ஒன்றிய அரசு பதில் சொல்லுது, Tamilnadu அரசு Tamilnadu கேஸுக்கு தான், நீங்க போட்ட வழக்கு வேறு வகையானது, அதனால அதை அடிப்படையாக கொண்டு நீங்க அந்த தீர்ப்பை நீங்க ஏற்கிறதுக்கு இடம் கொடுக்க முடியாது, அதனால அதனால இந்த இதற்கான விசாரணை நடக்கணும் அப்படின்னு சொல்லுது ஒன்றிய அரசு.
ம். ம். ஓகே.
அதை சந்துரு சுட்டி காட்டுறாரு, நீதிநாயகம் சந்துரு வந்து சுட்டி காட்டுறாரு. அப்ப இவங்க வந்து வேறு தியேட்ரிக், அதாவது நாடகத்தன்மையோடு கூடிய வேறு சில விஷயங்களை திட்டமிடுகிறார்கள் அப்படின்னு நம்புவதற்கு இடம் இருக்குது அப்படின்னு சொல்றாரு.
ம். வேற ஒரு ம். ஓகே.
அது அதை அவருக்கு ரொம்ப தெளிவா சொல்றாரு.
ம்.
மூணு வாய்ப்புகள் தான் இருக்கு அவங்களுக்கு உச்சநீதிமன்றத்துக்கு. ஒண்ணு கருத்துரை அளிக்கலாம், இன்னொன்னு கருத்துரை அளிக்காமலும் இருக்கலாம், மூணாவது கொடுத்தாலும் அது மாநில அரசையோ மத்திய அரசையோ கட்டுப்படுத்தாது.
ம்.
அப்புறம் ஏன் இந்த கருத்து கேட்பு அப்படிங்க?
கொடுத்த தீர்ப்பு கொடுத்ததுதான்
ஆமா, இந்த தீர்ப்பு தான் மெயின்.
மெயின்.
தீர்ப்புல மாற்றம் வேணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா நீங்க வந்து சீராய்வு மனு போடணும், மனு போடணும் அல்லது மறு ஆய்வு மனு போடணும், அவ்வளவுதான்.
ம். மறுசீராய்வு ஆ சீராய்வு மனு போடணும். ம். ம். பல செய்திகள் இது தொடர்பாகவும் ஒரு கட்டுரையோடு சேர்ந்து எங்களுக்கு சில கருத்துக்களையும் சொல்லியிருக்கீங்க சார். மிக்க நன்றி சார். மீண்டும் நாளைக்கு மனிதா மனிதா நிகழ்ச்சியில சந்திப்போம் சார். நன்றி சார்.
ரொம்ப நன்றி ராம், வணக்கம்.